கேளுங்க, அவங்க தான் உங்க வாடகை, இவங்கள கேளுங்கங்கறாங்க. எங்களுக்கு மெயினா யாரோ அவங்க வந்து இங்க நிக்கணும். அவங்க நின்னாங்கன்னா நாங்க இப்ப எந்திரிப்போம். நைட் ஆனா பரவாயில்ல, நாங்க இங்கேயே உட்கார்ந்திருப்போம்.
கமிஷனர் வாங்கிட்டு அவர் சொல்லி கமிஷன் சொல்றேன்னு போறாரு.
வாங்கி வச்சா அப்புறம் அடுத்தது நடவடிக்கை எடுப்பார் இல்லைங்க.
ஏங்க, என்ன சொல்லி வாங்கணும்? என்ன சொல்லி வாங்கணும்? கமிஷன் சொல்றேங்க, அவர் தான் வாங்கிட்டு இன்ஃபார்ம் பண்ற திங்கக்கிழமை வாங்குறாரு. என்னன்னு பேச்சு கூட வர அதிகாரி சொல்றது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாணிக்காபுரம் சாலையில் 10 மற்றும் 11வது வார்டு பகுதி பொதுமக்கள் குடிநீர் கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடந்த ஒரு மாதமாக அவதிப்படுவதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டு வைத்தனர். தொடர்ந்து பல்லடம் போலீசார் விரைந்து வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்திய போது நகராட்சி அலுவலர்களை வரவழைத்து உறுதியளித்தால் தான் களைவோம் என்றனர். அதன்படி பல்லடம் போலீசார் நகராட்சி அலுவலர்களை வரவழைத்து இன்று மாலை 4 மணி அளவில் குடிநீர் கிடைக்கப்பெறும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர்.
எங்க பகுதியில வந்துட்டு தண்ணி பிரச்சனை இருக்குங்க. தண்ணி வந்துட்டு சரியா வர மாட்டேங்குது எங்களுக்கு. தண்ணி சரியா வர்றதுனால எங்களுக்கு வந்துட்டு வேலைக்கு போறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு. அப்புறம் குப்பை வந்துட்டு எடுக்கிறாங்க, ஆனா அவ்வளவு சரியா வந்து எடுக்கிறது இல்ல, வேகம் வர்றது இல்ல ஆளு. அதுக்கப்புறம் வந்துட்டு டிச்சு வந்துட்டு நிறைஞ்சு கிடக்குது. சுத்தமா எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் எடுக்கிறதுக்கும் கூட வர்றது இல்ல அவங்க.
வர்றாங்க, அது எப்ப வருவாங்க.
அப்புறம் சுகாதார பணிகள் எல்லாம் சரியா நடைபெறது இல்லைங்க. கொசு மருந்து அடிக்கிறதுக்கு வர்றதில்ல. தண்ணி
வர்றதுக்கு 10 நாள் ஆகுது. 10 நாள் கழிச்சு வந்தாலுமே தண்ணி கரெக்டா வர்றதில்ல. ஸ்லோவா வருது, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் தண்ணி வருது. தண்ணியே வர்றதில்ல நல்லாவே. 12 நாள் ஆகுது வரதுக்கு.
வரி கட்டலாம் மட்டும், நகராட்சி வரி கட்டலாம் மட்டும் இது பண்றாங்க, ஃபைன் போடுறாங்கிறாங்க. இதுக்கே பண்ண மாட்டாங்க. இதுக்கு நகராட்சி கமிஷனர் பார்த்து கேட்டா தெரியவே தெரியாதுங்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து சொன்னோம்னா தெரியாதுங்கிறாரு. கமிஷனர் வந்து பார்க்க போனோம்.
நகராட்சியில போய் மனு கொடுத்தா
கமிஷனர் இருந்தாரு. அவர் என்ன சொன்னாரு, அதுல வெளியே வர போட்டு கமிஷன் சொல்லிடுறாங்க. அவரே கமிஷனர், கமிஷன் தகவல் சொல்லிடுறேன், திங்க வாங்க அனுப்பி விடுறாரு. அது எல்லாத்தையும் கேட்டுங்க, எல்லாத்தையும் கருத்து கேட்டுங்க. அப்படியே பாரதி வந்து ரோடு வந்தாங்க, இந்த டிஸ்கோ ரெடி பண்ணி 3 மாசம் ஆகுது. இப்ப ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு போக முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. யாத்திரை போக விபத்து ஏற்படுற மாதிரி இருக்கு. ரோடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா கிடக்குது.